மனம் சார்ந்த ஒரு விஷயந்தான் சேமிப்பு அப்படிங்கிறது. அதிகமாக சம்பாதிக்கிறவங்கனால மட்டும்தான் சேமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லார்னாலையுமே நிச்சயமாக சேமிக்கிறதுக்கு வந்து முடியும். என்ன, அந்த சேமிப்பினுடைய அளவும் சம்பாத்தியத்தினுடைய அளவும் ஒரு ஒருத்தருக்கும் மாறுபடும், அவ்வளோதான். பட் சேமிக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அது நம்மளுடைய மனசை பொறுத்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நூறுரூபா சம்பளம் வாங்கினாலும் அதில் பத்து ரூபா உங்களால் சேமிக்கிறதுக்கு முடியும். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன் லேக் வந்து ஒன் இயரில் எப்படி சேவ் பண்ணலாம்னு வீடியோ போட்டிருந்தப்போ அதில் ஒரு சிஸ்டருங்க வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னுடைய சேலரியே டென் கே தான், இதில் நான் எப்படி ஒன் லேக் வந்து சேவ் பண்ணுறது அப்படின்னு. இது தப்பே கிடையாது. அந்த சிஸ்டர் கேட்டது எல்லாருடைய பெரும்பான்மையான மிடில் கிளாஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய காமனான ஒரு கொஸ்டின். ஈவன் ஸ்டார்டிங்கில் எனக்கு இருந்த ஒரு டவுட்டுமே என்னென்னா, இந்த சேலரியில் நம்மளால் சேவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் எனக்குமே வந்து இருந்தது. நானும் வெல் செட்டில், ரொம்ப ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ஃபேமிலிஸ் எல்லாமே கிடையாது. ஆனால் ஒரு குட்டி குட்டியான அமௌண்ட்டாவது சேமிக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை எதை நோக்கி நம்மளை நகர்த்துது அப்படின்னா, நம்மளுடைய லைஃப்பில் முன்னாடி நம்ம பட்ட சில விஷயங்கள், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், சொந்த பந்தம் நம்மளை அவமதிச்சதாக இருக்கலாம், பணம் இல்லாத சூழ்நிலைகளில் நம்மளுக்கு அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களாக இருக்கலாம், இல்லை எதிர்காலத்தை குறித்த பயமாக இருக்கலாம். இது எல்லாமே நம்மளை சேமிப்பை நோக்கி நகர்த்தும். குறைவான சம்பளத்தை வாங்கி நிறைய சேமிக்கிறவங்களும் இருக்காங்க. அதிக சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் அதை செலவு பண்ணிட்டு அடுத்த நேரத்துக்கு வந்துட்டு சம்பாரிச்சாதான் பணம் அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் இப்பவே செலவு பண்ணாம எதிர்காலத்துக்காக சேமிக்கிற பழக்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வேணும். அது குறைவான சம்பளமா இருந்தாலும் சேமிக்கிறவங்களுக்கு இந்த பழக்கம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கதா செய்யுது. இந்த பத்தாயிரம் சம்பாதிக்கக்கூடியவங்க கூட நம்ம அன்வான்டா எதுவுமே செலவு பண்றது இல்லையான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு பத்து ரூபாயாவது எங்காவது நம்ம தேவையே இல்லாத இடத்துக்கு செலவு பண்ணியிருப்போம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து வார சந்தைக்கு வாங்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது நான் எங்காவது மாற்றிருப்பேன். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு ஜோக்குக்காக சொல்கிற வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது ரூபாய்க்கு தக்காளி விற்குதுன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு கடையில் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கும். நம்ம இருபது ரூபாய்க்கு வாங்கியிருப்போம். ரிட்டன் வரும்போது நம்ம மைண்ட் எப்படி இருக்கும், சரி நம்ம இங்கே இருந்தது நம்ம இன்னும் உள்ள கொஞ்சம் வந்திருந்தோம்னா ஒரு அஞ்சு ரூபாய் கம்மியாக வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களா இருந்தால் கூட நீங்கள் யோசிச்சு வந்து பாருங்க. நம்ம எங்கேயாவது அந்த பத்தாயிரத்தில் ஒரு நூறு ரூபாயாவது தேவையில்லாமையோ அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காகவோ நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். இப்போ அந்த இடத்துல நம்ம அந்த சேமிப்பு பழக்கத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த நூறு ரூபாயை சேமிப்புக்காக நம்ம கொண்டு போயிருந்திருப்போம். ஸோ பத்தாயிரத்தில் நூறு ரூபாயாவது சேமிச்சிருக்கிறதுக்கு நம்மளால முடியும். இப்போ வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட்டாக ஹாப்பினஸ்க்காக நம்ம மணி ஸ்பெண்ட் பண்ணுறத அப்படியே நம்ம ஒரு சேவிங்ஸ்க்காக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு ஐஃபோன் வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த ஐஃபோன்னால் நம்மளுக்கு என்ன யூஸ் இருக்குது, அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் யோசிச்சுட்டு, அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் வச்சுருக்காங்க, ஸோ நானும் வச்சுருக்க போகிறேன், ஸோ அது ஒரு பிராண்ட், அந்த பிராண்டை நான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டை மாற்றிட்டு இது வந்து வேல்யூ வந்து குறையக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இதை வந்து நம்ம சேவிங்ஸ்க்காக கொண்டு போனோம் அப்படின்னா அது வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய சேவிங்ஸ் இன்னும் அதிக அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். சேமிப்பினுடைய மைண்ட் செட்டில் எப்போவுமே என்னால் முடியாது, அதிக சம்பளத்தில் எனக்கு வேலை கிடைக்காது, நான் இப்போ இருக்கக்கூடிய ஒர்க்கிங்கில் கண்டிப்பாக அடுத்த கேட்டகரிக்கு வந்து என்னால் ப்ரொமோஷன் ஆக முடியாது, நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் என்னால் ஒரு வீடு வாங்க முடியாது, ஒரு கார் வாங்க முடியாது, நான் இன்னும் ஒரு மிடில் கிளாஸ் லெவலில் தான் இருக்கேன், அதுக்கு கீழே தான் இருக்கேன், எனக்கு நிறைய கிரெடிட் கார்டு, இஎம்ஐஸ் எல்லா கமிட்மெண்ட்ஸும் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய ஃபினான்ஷியல் க்ரோத்தை டெவலப் பண்ணிக்க போகிறேன், நான் ஃபினான்ஷியலாக ஃப்ரீடமாக இருக்கிறதுக்கு போகிறேன், சீக்கிரம் இந்த கடன்களை நான் க்ளோஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்க்கு உங்களை மாற்றுங்க. ஸோ உங்களுடைய செல்ஃப் மோட்டிவேட் இருந்தது அப்படின்னா உங்களால் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களால் எதையுமே செய்யறதுக்கு முடியும். ஸோ அப்படி ஒரு மைண்ட் செட்டை வந்து கொண்டு வாங்க. நெகட்டிவாக எந்த விஷயத்தையும் யோசிக்காதீங்க, positive mindset கொண்டு வாங்க. ஒன்ஸ் நீங்கள் உங்களுக்கு தோணுனா கூட ஆன் the second அப்போவே நீங்கள் வந்துட்டு இல்லை இல்லை இது என்னால் முடியும், எனக்கு இதில் சக்ஸஸ் கிடைக்கும், நான் என்னுடைய க்ரோத்தை டெவலப் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா போதும், அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களால் நிச்சயமாக வந்து போகிறதுக்கு முடியும். நம்மளால் சேமிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு சேமிப்பை திட்டமிடுங்க. அந்த சேமிப்பு திட்டத்தில் தொடர்ந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, பங்களிப்பை கொடுத்துக்கிட்டே வாங்க. அது வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் இல்லை ஒரு வேற ஒரு இடத்துல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பணத்தை எப்போவுமே பிரித்து வச்சு செலவு செய்யுங்க. ஒரு சேலரி வந்துருச்சு அப்படின்னா ஒரு இருபதாயிரம் உங்களுடைய சேலரி இருக்குது அப்படின்னா ரெண்டு பத்தாயிரமா பிரிங்க, ஒரு பத்தாயிரத்தை ரெண்டு அஞ்சாயிரமா பிரிங்க. ஸோ ஒரு ஒரு போர்ஷன்ல இருந்தும் நீங்க பணம் காலியாக ஆக இவ்வளோதான் இருக்கு, இதை தாண்டி நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்சியஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ பணத்தை எப்போவுமே ஒரே இடத்துல வச்சிருந்து அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து செலவு பண்றதை விட கொஞ்சம் கொஞ்சம் பணமா வந்து பிரிச்சு வைங்க. இந்த பணத்துக்கு மேல நான் செலவு செய்ய போறது இல்லை, ஒரு கிராசரியா ரெண்டாயிரத்துக்கு மேல நான் வாங்க போறது இல்லை, வாடகையா ஒரு மூணாயிரத்துக்கு மேல நான் வந்து வா வாடகை வீட்டுக்கு வந்து நான் கொடுக்க போறது இல்லை, ஸ்பெண்ட் பண்ண போறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைங்க. இபி பில் தௌசண்ட் ருபீஸ் வருதா, நோ, அடுத்த மாசம் இன்னும் நான் கம்மி பண்ணணுங்கிற எண்ணத்தை நீங்க கொண்டு வாங்க. ஒரு கோலை எப்பவுமே செட் பண்ணி வச்சுக்கோங்க. அது இருந்தா மட்டும்தான் உங்களால சேமிக்கிறதுக்கு அப்படிங்கிறது முடியும். இப்போ நம்ம வந்து நான் ஏன் சேமிக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. என்னால சேமிக்க முடியல சேமிக்க முடியல அப்படின்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ்குள்ள நீங்க சிக்கியிருப்பீங்க, அதனால உங்களால சேமிக்கிறதுக்கு முடியாது. நிறைய கடன் இருக்கும், அதனால சேமிக்க முடியாது. அதே ஒரு இடத்துல சேவிங்ஸ்குள்ள சிக்கி பாருங்க, சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள சிக்கி பாருங்க. மாசமானா நான் கட்டணும், ஸோ அதை கட்டலைன்னா நாலு பேர் என்ன கேள்வி கேட்பாங்க, அது கட்டலைன்னா அதுல இருந்து வரக்கூடிய பெனிஃபிட் எனக்கு வராது அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்குள்ள நீங்க சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா எல்லாரு நிலையுமே சேமிக்கிறதுக்குங்கிறது முடியும். இப்போ ரீசெண்ட் டேஸா ப்ராக்டிஸ் பண்ண விஷயம் நான் அதுதான். ஸோ நான் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு சொந்த வீட்டுக்கு வந்து வரணும்னு நினச்சப்போ, ஓகே நம்ம ரெண்ட் கொடுத்துருந்த இடத்துலருந்து ரெண்ட் வந்து நம்ம கைக்கு நிற்கும்ல, ஸோ அந்த காசை என்ன பண்ணலாம், ஒரு வந்து ஒரு ஏலச்சீட்டில் வந்து போடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் வந்தேன். பட் இங்கே வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் என்னால் ஒரு ரூபா கூட அந்த ஏல சீட்டில் என்னால் கட்டுறதுக்கு முடியலை. ஏன்னா அந்த அந்த பணத்துக்கு வேறொரு விஷயம் கரெக்டாக ஈவனாக செலவு இல்லை வேற ஒரு கமிட்மெண்ட் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து இருக்குது. இப்போது நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, அது பல்க் அமௌண்ட்டாக இருந்தால் தானே பிரச்சனை, என்னுடைய சேவிங்ஸை குட்டி குட்டியாக நான் பிரிச்சுக்கிறேன்னு நான் பிரிச்சுட்டேன். இப்போது ஒரு இடத்துல ஐநூறுரூபா கட்டுறேன்னா இன்னொரு இடத்துல தௌசண்ட், இன்னொரு இடத்துல ஃபைவ் ஹண்ட்ரட், இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து ஒரு கமிட்மெண்ட்குள்ளே நான் சிக்கிட்டேன். மாதம் ஆனால் அதுக்கு நான் கட்டணுங்கிற இது வந்துருச்சு. இப்போ நான் இந்த சேவிங்ஸ் போக இப்போ நான் என்ன பண்ணுவேன், இப்போ நான் என்கிட்ட இருபதாயிரம் சம்பளம் வருது, முப்பதாயிரம் சம்பளம் வருது அப்படின்னா நான் உடனே என்னென்ன கமிட்மெண்ட்குள்ளே நான் எடுத்து சிக்கியிருக்கணும் அதுக்கு எல்லாத்துக்கும் பணத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் என்னுடைய செலவுகளை இருக்கிற மீதி பணத்துக்குள்ளே அடக்கிறதுக்கு வந்து நான் பார்க்குறேன். இப்போ எங்கேருந்து என்னுடைய இந்த மனநிலைமை வருது? என்னால் அப்போ சேமிக்கிறதுக்கு முடியுது, ஆனால் மொத்தமாக நான் பணத்தை வச்சுட்டு செலவு பண்ணும்போது என்னால் சேமிக்க முடியல. நான் சேமிப்புக்காக ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போனதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற பணத்தை வச்சு என்னால் ஃபேமிலியை ரன் பண்ண முடியுது. ஸோ என்னுடைய வீக்னஸ் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆல்டர்னேட் வந்து பண்ணினேன். ஸோ நீங்கள் எங்கே சேமிக்க முடியாத அளவுக்கு பிரேக் ஆயிருக்கீங்கன்னு சொல்லி உங்களுடைய பிரேக் பாயிண்ட்டை ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை வந்து எப்படி வந்து உங்களால் ரீசெட் பண்ண முடியும், எப்படி நீங்கள் மாற்றி பண்ணுனா உங்களால் கரெக்டாக ஒரு சேமிப்புக்குள்ளே போக முடியுங்கிறத யோசிச்சுட்டு அதில் வந்து உங்களுடைய சேமிப்பை போடுங்க. பணத்தை கையாளக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, எதிர்காலத்துக்காக சேமிக்கிறவங்க, அவங்க எதிர்காலத்தில் நம்ம எப்படி இருக்க போகிறோம், நம்ம குழந்தைகளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து சேமிப்பாங்க. இன்னொருத்தங்க இந்த நிமிஷம் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிஜம், இது மட்டும்தான், அடுத்த செகண்ட் என்ன ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ நாம் வந்துட்டு இந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிடணும், நல்லா செலவு பண்ணணும், லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க ஒரு பக்கம். ஸோ இந்த ரெண்டு பழக்கத்துலையும் நீங்கள் எதை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, உங்கள் நல உங்களுடைய மனநிலைமை எதில் இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி பணத்தை பற்றின சில நம்பிக்கைகள் வந்து இருக்குது. பணம் இருந்தால் யாரையுமே அவங்க மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற காமனான ஒரு மெத் வந்து இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் நான் சொல்கிறேன், எல்லாரும் இருக்காங்களான்னு தெரியாது, பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் சொல்கிறேன். அவங்க நல்ல பிஸ்னஸ் மேன், நல்ல செட்டில்டான ஃபேமிலி, ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். அவங்க கட்டுற சாரீஸாக இருக்கட்டும், அவங்க போடுற ஆக்சசரிஸாக இருக்கட்டும், ரொம்ப காமனான சிம்பிள். அவங்க அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அவங்க பேசுகிற தன்மைகள் அவ்வளோ அன்பாக, அவ்வளோ பொலைட்டாக, அவ்வளோ மெதுவாக வந்து பேசுவாங்க. அவங்க பேசும்போதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு விஷயம் தோணும். அப்போ நான் அங்கே இருக்கும்போது எனக்கு மேலே இருந்த ஒரு ஒரு அக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கள பார்த்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். ஸோ ஒரு சின்னதாக ஒரு சேலரி ஹைக் ஆயிருச்சுன்னா கூட நம்ம என்ன நினைக்கிறோம், நான் நல்ல சேலரி வாங்குறேன், நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் நம்மளுக்கு வந்துருது. பட் அவங்க கிட்ட இல்லாத பணமே இல்லை, அவங்க கிட்ட இல்லாத சொத்தே இல்லை, அவ்வளோ ஏக்கர் வந்து அவங்க வச்சிருக்காங்க. பட் அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அன்பா எவ்வளோ தாழ்மையா இருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பணம் இருந்தால் யாரையும் மதிக்க மாட்டாங்கங்கிறவங்களாம் இல்லை. பணம் நிறைய செட்டில்டான பீப்புள், மதிக்கிறவங்க, குணம் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி money is always ultimate அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு குரூப்பு இருக்குது. இந்த லக்கி பாஸ்கர்லாம் வந்து ரிலீஸ் ஆன அப்போல்லாம் வந்துட்டு அந்த அந்த படத்தை போட்டு போட்டு சீனை போட்டு money is always ultimate ultimate அப்படின்னு சொல்லி டேக் பண்ணி போஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பட் அதை எதை நோக்கி நகர்த்துதுன்னு பாருங்க. Money is always ultimate அப்படிங்கிற ஒரு விஷயம், நீங்கள் யாரை வேணாலும் சீட் பண்ணலாம், எதை வேணாலும் தப்பு பண்ணலாம், உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் போதும். ஸோ ஈஸியாக ஒரு தப்பான ஒரு விஷயத்தில் பணம் உங்களால் சம்பாதிக்க முடியுங்கிறத இன்டைரக்டாக உங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப ராங். அந்த அந்த அது பேரே பாருங்க, லக்கி பாஸ்கர் தான். ஸோ நம்மளுக்கு எல்லாருக்குமே அந்த லக் இருக்குமான்னு தெரியாது. தப்பான விஷயத்தில் போயிட்டோம் அப்படின்னா எங்காவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம லாக் ஆயிடுவோம். ஸோ பணம் அப்படிங்கிறது லைஃப்பில் ஒன் ஆஃப் the part மட்டும்தான், அது எல்லா விஷயத்துக்கும் வராது. கா சாகிற வரைக்கும் பணம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ், ஆனால் செத்ததுக்கு அப்புறமும் சாகர் சாகும்போது அந்த பணத்தை கொண்டு போகிறது இல்லைங்கிற ஒரு மனநிலையும் நம்மளுக்கு இருக்கணும். பணம் தேவை, அது அவசியம், அத்தியாவசியம். ஆனால் பணம் மட்டுமே எல்லாம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போயிடாதீங்க. அண்ட் பணம் மட்டும்தான் கடைசி வரைக்கும் வரும், பணம் இருந்தால் தான் நம்மளை சொந்த பந்தம் மதிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயம் கிடையவே கிடையாது. யாரும் நம்மளை மதிக்கணுங்கிற அவசியமும் நம்மளுக்கு இல்லை. நாம் நம்மளுக்கான செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு நம்மளுடைய லைஃப்பை வாழணும்னு நீங்கள் எப்போவுமே யோசிச்சு வந்து பாருங்கள். நீங்கள் இந்த வருஷத்தில் என்னென்ன மாதிரியான புது சேமிப்பு முறைகள், திட்டங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய சேமிக்கணும், என்னால் சேமிக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.